அம்மா என்பது உலகத்தில் யாராலும் ஒப்பிட முடியாத ஒரு தெய்வத்தோன்று. மனிதனின் முதல் ஆசானும் முதல் நண்பனும் முதல் பாதுகாவலருமானவர் அம்மா. ஒவ்வொரு குழந்தையின் வாழ்விலும் அம்மா ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறார். அவரது அன்பும் தியாகமும் பொறுமையும் அளவற்றவை. அம்மாவின் அன்பு நிஜமானதும் நிபந்தனையில்லாததுமானதும் ஆகும். குழந்தை பிறக்கும் தருணத்திலிருந்தே வளர்ந்து பெரியவனாகும் வரை அம்மா தனது அன்பையும் கவனத்தையும் வழங்குவார். ஒரு குழந்தை முதலெடுக்கும் நடையிலும் சொல்லும் முதல் வார்த்தையிலும் அம்மாவின் பங்கு மறக்க முடியாதது. அம்மா தனது தேவைகளை மறந்து குடும்பத்தின் நலனுக்காக இடைவிடாமல் உழைப்பவர். அவர் செய்கின்ற தியாகங்களை நாம் அடிக்கடி புரிந்து கொள்வதில்லை. ஆனால் அவர் இல்லாத நாள் நமக்கு சோகமுமாகவும் வெறுமையுமாகவும் இருக்கும். அம்மாவின் கைகள் சமைப்பதில் மாதிரியானவை. அவர் செய்யும் உணவின் சுவையை உலகில் வேறு எதிலும் காண முடியாது. அவளது வார்த்தைகள் ஆறுதலானவை, கவலையை குறைக்கும் மருந்து போல. முடிவில் அம்மா என்பது ஒரு உருவமற்ற அன்பின் உருவம். வாழ்க்கையில் எத்தனை உயர்ந்த நிலையை அடைந்தாலும் அம்மாவின் அன்பும் ஆசீர்வாதமும் நமக்கு தேவை. அதனால் நாம் அனைவரும் எப்போதும் அம்மாவை மதித்து அவரின் தியாகங்களை உணர்ந்து அவருக்கு நன்றியுடன் வாழ வேண்டும். அம்மா என்பது ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு உலகமே. அம்மா உயிரின் முதற்சுவை. அம்மா என்ற சொல் பல உணர்வுகளை தன்னில் தாங்குகிறது. அம்மா என்பது ஒரு குழந்தையின் முதல் உலகம். அவர் தனது அன்பையும் தியாகத்தையும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவில் வழங்குகிறார். சோர்வடைந்த தருணங்களில் அவர் ஒரு ஆதரவு தூணாக இருக்கிறார். அவரின் அரவணைப்புதான் நமக்கு பாதுகாப்பும் பரிவும். அம்மாவின் பாசம் எந்நாளும் நிலைத்து நிற்கும். அவளது ஆசீர்வாதமே நம் வாழ்வின் வெற்றிக்காலம். என் அம்மா என் வழிகாட்டி. என் வாழ்க்கையில் வழிகாட்டியாக இருப்பவர் என் அம்மா. என் சிறுவயதிலிருந்தே என் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் முக்கிய பங்கு வகித்தவர். அவர் உழைப்பும் பொறுமையும் என் மனதில் நெறிகளாக பதிந்துவிட்டன. ஒவ்வொரு நாளும் குடும்பத்திற்காக மாமனிதரைப் போல் உழைக்கும் அம்மாவின் முகத்தில் சிரிப்பைக் காணும்போது அவரது வாழ்க்கை பாடங்களை நினைவு கூர்கிறேன். அம்மா என்னை கவலைகளில் தத்தளிக்க விடாமல் என் மனத்தை உறுதியாக வைத்திருக்க செய்கிறார். என் தோல்விகளில் தன்னம்பிக்கையையும் என் வெற்றிகளில் பணிவையும் கற்பித்தவர் அவள்தான். அம்மா எனக்கு இல்லாமல் வாழ நினைக்க முடியாத ஒரு உணர்வு. வாழ்க்கையில் எதை அடைந்தாலும் அம்மா என்ற வார்த்தை என் இதயத்தில் முதன்மையானதாகவே இருக்கும். நாம் எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் அம்மாவை மறக்கக்கூடாது. அவரது பாசத்திற்கும் தியாகத்திற்கும் நன்றி சொல்லவே நமக்கு ஆயிரம் வார்த்தைகள் போதாது. அம்மா ஒரு பரிசு மட்டுமல்ல, ஒரு பாக்கியம்.
Hi hello viewers, this video sponsor by BuyMote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அது இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள்.